சிவாய நம் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு எருக்கம் செடி பற்றி. நான் ஏற்கனவே நிறைய பூஜைகள் சொல்லியிருக்கேன், எருக்கம் இலை தீபம் பற்றியெல்லாம். இன்றைய ஒரு புது பதிவு. எருக்கம் செடியில் இலை, குச்சிகள், வேர்கள் அவ்வளோ மகத்துவம் இருக்குது. குழந்தைங்களுக்கு கூட இந்த எருக்கம் இலசான குச்சி எடுத்து அதுக்குள்ளே திரியை எடுத்து கையில் கட்டுவாங்க. அவ்வளோ விசேஷமானது. வீட்டில் கூட ஒருத்தர் ஒருத்தருக்கு ரொம்ப தடையாக இருக்குன்னா எருக்கம் இலை திங்கக்கிழமை சதுர்த்தி அன்றைய தினம் எருக்கம் இலையில் தீபங்கள் ஏற்றி பாருங்க, தடையெல்லாம் நீங்கும். பிள்ளைங்க சரியாக படிக்கல, பிள்ளைங்களுக்கு சரியாக ஞான சக்தி இல்லைன்னா விநாயகருக்கு முன்னாடி திங்கக்கிழமானா எருக்கம் இலை 2 தீபம் ஏற்றி பாருங்க. எங்கே போனாலும் தடையாக இருக்குது, வீடு கட்ட முடியல, வீடு பாதி கட்டி அப்படியே நிற்கிதுன்னா விநாயகரை தரிசனம் செய்து இந்த எருக்கம் இலை தீபங்களும் நீங்கள் ஏற்றி பாருங்க, கண்டிப்பாக சரியாகும். திருமண வாழ்க்கை தடையாக இருக்குது, நிறைய இடத்துல பொண்ணு பார்த்தோம் கிடைக்கல, அதே போல் நிறைய இடத்துல பையன் அமைப்பு இல்லை அப்படின்னும் போது 21 வாரம் எருக்கம் செடிக்கு பூஜை செய்து 2 தீபங்கள் ஏற்றி மாங்கல்ய கயிறு, மஞ்சள் கிழங்கு அதில் கட்டிட்டு வாங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். புத்திர பாகிய தடையாக இருக்கா, இருவரும் ஒரு புதன்கிழமையாக பார்த்து தான் எந்த மூலிகை செடி நீங்கள் வேர்கள் எடுத்தாலும் சரி புதன்கிழமையாக பார்த்து எடுக்கணும். உச்ச நேரம் 12லேருந்து 3 மணி மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடாது. அதே போல் 6 மணி மேலே எடுக்கக்கூடாது. அந்த காலையில் நீங்கள் எழுந்து ஸ்நானம் செய்துட்டு அதுக்கு பிறகு போய் எடுங்க. 12 மணிக்குள்ளே எடுத்துடுங்க. என்ன செய்யணும்னா அந்த வேரை எடுக்கும் போது உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து எடுக்கணும். இந்த மாதிரி எங்கள் வம்சத்தில் பித்திர தோஷம், புத்திர தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அது நீங்கி நல்வழி கிடைக்கணும்னு சொல்லி அந்த வேரை எடுத்து 2 தாயத்தா செம்பு தாயத்தை வாங்கி அந்த வேர் அதுக்குள்ளே போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு தீபாதரனை காட்டி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து சுவாமி கிட்ட வச்சிடணும். அந்த 2 தாயத்துக்கும் 21 நாள் பூஜை செய்து 22ஆம் நாள் கணவர் மனைவி அந்த தாயத்தை கட்டுனீங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷ நிவர்த்தியாகி கண்டிப்பாக சரியாகும். எருக்கம் செடிக்கும் நீங்கள் வார வாரம் போய் பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றியாகும். தடைகள் நீக்கி நல்வழியாக அவ்வளோ மங்களமான மூலிகை. அந்த மலர்கள் எடுத்து விநாயகருக்கு மாலையாக போட்டுட்டு வந்தால் நினைத்தது சித்தியாகும். நீங்கள் 21 வாரம் 48 நாள் இந்த மாதிரி கணிக்கை வச்சு போடுங்க. ஒரு மண்டலம் ஒரு பூஜைகள். இந்த மண்டல பூஜை ரொம்ப விசேஷமானது. இதை போல் செய்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். வீட்டில் ரொம்பவே கஷ்டங்கள் இருக்குது, தடைகள் அதிகமாக இருக்குன்னா அந்த எருக்கம் குச்சி ஒரு 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தடுவுங்க, குங்குமம் வைங்க. சங்கட சதுர்த்தி அன்றைய தினம் நீங்கள் பூஜை ஆரம்பிங்க. தினசரி விநாயகருக்கு முன்னாடி கையில் அந்த எருக்கம் குச்சி வைத்து பிரார்த்தனை செஞ்சுட்டு மீண்டும் அங்கே விநாயகர்கிட்டே வச்சிருங்க. ரொம்பவே நல்லது. தடை இல்லாத எல்லா காரியங்களும் சித்தியாகும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கலைன்னும் போது கோவிலில் இருக்கக்கூடிய எருக்கம் செடிக்கு நீங்கள் போய் பூஜை செய்து பாருங்கள். இந்த செடி நம்ம கோவிலில் இருக்குது, அவ்வளோ விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு தோஷ நிவர்த்தி பூஜைகளும் செய்த பிறகு அந்த ஜல தீர்த்தம் அவங்க கையால் எடுத்துன்னு வந்து இந்த செடிக்கு ஊற்றி எருக்கம் செடியில் பூஜை செய்ய சொல்லுவோம். சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகுவதற்கு மங்களமான மூலிகை. இப்போ ஒரு மரண பயம், ரொம்ப பயமாக இருக்குது, பிள்ளைங்க கூட ரொம்ப பயப்படுறாங்க, வீட்டில் எல்லாரும் பயப்படுறாங்கன்னா வேறு குச்சி இது இரண்டுமே நீங்கள் தாயத்துள்ள போட்டு நீங்கள் என்ன செய்யணும், அமாவாசைக்கும் செய்யலாம். அந்த நாளில் நீங்கள் என்ன செய்யணும், தாயத்து சுவாமி கிட்ட வச்சு பூஜை செய்து கழுத்தில் போட்டுக்கோங்க. அந்த பயமே இல்லாத நலமாக இருக்கும். அந்த தாயத்து கூட கூட 3 வேறு சேர்த்துக்கணும். ரொம்ப விசேஷமானது. ஒரு பயம் அப்படின்றதே இருக்காது. வெட்டி வேர், எருக்கம் வேர், எலுமிச்சப்பழமுடைய வேர், இந்த 3 வேருமே சேர்த்து நீங்கள் தாயத்தா போட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பயம் போயிடும், தைரியம் வரும், நல்ல ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு தெளிவாக இருப்பீங்க. ஒரு வேரால் கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சக்தி ஒரு மரத்துக்கும் செடிகளுக்கும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் ஒரு கோவிலை பூஜை செய்யும் போது 54 மூலிகை அத்தனையும் போட்டு ஹோமம் செய்வாங்க. தோஷங்களும் நிவர்த்தியாகி நல்வழிகள் கிடைக்கும். மலர்களை பறித்து விநாயகருக்கு வைத்து பிரார்த்தனை நல்லது நீங்கள் நினைத்து பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். உண்மை, நேர்மை, தன்னம்பிக்கை இது இருந்தால் போதும், வாழ்க்கை வெற்றி நிச்சயமாகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் நலமாகுவதற்கு நீங்களே இதை செய்து பார்க்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். சிவாய நம. குருவின் துணை. எல்லோரும் நலமாக தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோடு இருக்கணும். சிவாய நம.